அந்த ஆசை, பால் உணர்வு, உறவு, அதுக்கு இருக்கிற அந்த ஆசை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அது கடவுள் அங்கே வச்சிருக்கிறார். திருமண வாழ்க்கையில் அது பயன்பட வேணும்னு வச்சிருக்கிறார். அதில் ஒரு டிசிப்ளின் இருக்கணும் பாருங்க. எனக்கு ஆசையை கடவுள் வச்சுட்டார், அதனால் நான் தலை தெறிக்க ஆடுவேன் அப்படிங்கிறது சரியில்லை. அது திருமண வாழ்க்கையில் சரியான விதத்தில் பயன்படுத்துறதுக்காக கர்த்தர் வச்சிருக்கார். அங்கே அது பயன்படும் நன்றாக, அங்கே சில இன்பங்களை நன்றாக அனுபவிக்கிறதுக்கு அது பயன்பட வேணும்னு கர்த்தர் வச்சிருக்கார். அதனால் தப்பான ஒரு காரியம் கிடையாது. ஆனால் அந்த ஆசை எப்படிப்பட்டதுன்னா செல்ஃபிஷ், எனக்கு வேணும், நான் அதை அனுபவிக்கணும். அது வந்து அந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷ் ஆசை. அப்போ அது முற்றிலும் மாம்சத்துக்கு அடுத்தது. அது இந்த மனுஷனுடைய, மனுஷன் பாருங்க, மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் பல சம்பந்தங்கள் இருக்குது. ஆனால் மனுஷன் மிருகம் கிடையாது. மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, அவ்வளோ பெரிய வித்தியாசமும் இருக்குது. அதே நேரத்தில் பல சம்பந்தங்கள் இருக்கிறதையும் பார்க்கலாம். முற்றிலும் வித்தியாசம்னு சொல்ல முடியாது, பல சம்பந்தம் இருக்கிறத பார்க்குறோம். This is the animal part of man. இந்த ஈராஸ்ன்றது மாம்சீக இச்சை இருக்குது பாருங்க, பால் உணர்வுன்னு இருக்குது, அடைய வேணுன்ற அந்த உணர்வு இருக்குது, அனுபவிக்க வேணுன்ற அந்த உணர்வு இருக்குது. அது வந்து முற்றிலும் it's part of the animal part of man. அப்போ உலகத்தில் இதை தான் அன்புன்னு புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க நிறைய இடத்துல. இதைத்தான் அன்புன்னு புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நிறைய சினிமாக்களில், டிவி ஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் கல்யாணம் ஆகி மனைவியோடு இருக்கிறான். இந்த மனைவியை விட்டுட்டு திருட்டுத்தனமாக இன்னொரு உறவு ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பான் பாருங்க, அங்கே சுற்றிட்டு இருப்பான், அவளோட உறவு கொண்டுகிட்டு இருப்பான். இதை ஜனங்க உட்காந்து ரொம்ப வாஞ்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்புறம் அது? ஓ அப்படியா, ஆ ஊன்னு உட்காந்துட்டு ரொம்ப இதாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அன்பு பத்திக்கிச்சான் இவனுக்கு பாரு, அவளோட ஒரு இது பத்திக்கிச்சு ரெண்டு பேருக்கும். அட கடவுளை, ஒரு குடும்பம் கெடுதுன்றதை யோசித்து பார்க்கல, பிள்ளைகள் நாசமாக போக போகிறதுன்றதை யோசித்து பார்க்கல. ஒரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணிட்டு இவன் இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறான், இது தவறான உறவு, இது அசிங்கம், இது கேவலம் அப்படிங்கிறத யோசித்து பார்க்க தெரியல மக்களுக்கு. இதை ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இவர்களுக்கு எப்படியோ இந்த உலகம் என்ன சொல்லிடுச்சு, இது காதல், ஆஹா இது வந்து காதல், அட மனைவி இருக்கப்பா அது பரவாயில்ல, காதல்னா அப்படிதான் திடீர்னு வந்துடும், திடீர்னு பத்திக்கும், வீடு பத்திக்குது இல்லையா, அந்த மாதிரி திடீர்னு பத்திக்கும். என்ன பண்றது, பத்திக்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உலகம் அப்படி பழக்கி விட்டுருச்சு பாருங்க, அப்படி திங்க் பண்ற அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. அப்ப நிறைய பேர் இந்த ஈராஸ் அன்பு தான் இருக்குது அவங்களுக்கு. ஈராஸ் அன்பு வெறும் இந்த மாம்ச இச்சை தான் இருக்குது.